அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியத்தினுடைய மிக முக்கியமான ஒரு ரகசியம் நம்ம தூக்கத்தில் இருக்குது. ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறவங்க சின்ன சின்ன விஷயத்தில் சித்தர்கள் சொன்ன பயிற்சியை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதில் மிக முக்கியமானது இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரகசியம்தான். எப்படி தூங்கணும், இதை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா போதும், 50% உங்களுடைய நோய்கள் குணமாயிடும். எப்படி தூங்கணும் அப்படின்னா, இடது பக்கம் கையை வைத்து ஒந்திரிச்சு நம்ம தூங்கணும். இப்படி நம்ம தூங்கும்பொழுது என்ன நடக்குது, ஏன் நம்ம யோகாவில் ஆன்மீகத்தில் சித்தர்கள் இப்படி ஒரு தூக்குற முறையை வச்சாங்கன்னா, நமக்கு 2 சுவாசம் ஓடுற துவாரங்கள் இருக்குது. இதை வந்து இடது புறத்தில் இருக்கிறது இடகலைன்னு சொல்லுவோம், வலது புறத்தில் இருக்கிறது பிங்கலைன்னு சொல்லுவோம். இந்த 2 நாடியில் மூச்சு ஓடிட்டுருக்கு. இப்போ நம்ம தூங்கும் பொழுது இடது பக்கம் கையை வச்சு தூங்கணும்னா வலது புற சுவாசம் ஓட ஆரம்பிக்கும். இந்த வலது புற சுவாசம் ஓடுச்சுன்னா இரவு முழுசும் உங்களுக்கு தேவைப்படுற உஷ்ணம் உங்கள் உடம்புக்குள்ளே சர்க்குலேட் ஆகி நல்ல ஜீரணமாகும், காலையில் மோஷன் ஃப்ரீயாகும், கனவுகள் இல்லாத தூக்கம் வரும். இதே நீங்கள் வலதுபுறம் கையை வச்சு தூங்குனீங்கன்னா கனவுகள் உள்ள தூக்கம் வரும், உடம்புல ஜீரணமாகாது, காலையில் எழுந்தீங்கன்னா மலச்சிக்கலோடு எழுந்துப்பீங்க. சின்ன விஷயந்தான், ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை மாற்றும். அதனால் எப்பொழுதுமே இடது கையை வைத்து இரவு தூங்குங்கள். உங்களுடைய ஆரோக்கியம் 3 மாதத்தில் அதிகமாகிறத நீங்கள் பார்க்கலாம். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். இப்படி சித்தர்கள் நமக்கு சொன்ன சின்ன சின்ன ஆரோக்கிய பயிற்சிகளை நம்ம செய்தோம்னாலே நம்ம வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாங்க. உயிர் வணக்கம்.